சோ சோ ஐயோ பேச நேரம் இந்த ஆடுங்க வேற பழி பண்ணுது. ஹாய் ஹலோ மக்கள் வணக்கன்ற முக்கிய செய்திகள். வெயில் வேற பழம் தொலையுது. பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து அவளோட பேர் யார் ப்ரோ, யார் ப்ரோ, யார் நண்பா, யாருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சில பேர் அவள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவள் பேர் சொல்ல எனக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து என்னை வந்து டிப்ளகேஷன் டிப்ரெக்ஷன் ஆக்கிட்டா அவள் வந்து என்னை டிப்ரெக்ஷன் ஆனாலும் எனக்கு வந்து நிஜமாக அவளோட பேர் கூட எனக்கு வந்து மறந்து போச்சு. நெசமாலுமே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், பேர் கூட எனக்கு வந்து மறந்து போச்சு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா அந்த தட்டுவாணி பேர் நான் வந்து நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அவங்க யார் யாருன்னு. அவள் வேறு யாரும் ஒன்று உலக அழகி டயானாலாம் ஒன்று கிடையாது. அந்த தட்டுவாணி வந்து இங்கே தான் அலையிறா திரிவா, அது எங்கிட்ட இங்கிட்டு தான் தெரியுவா. நான் அவளை வந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன் நண்பர்களே, நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அவள் வந்து இப்போ எங்கே இருக்கான்னா, இப்போ நம்ம எனக்கு ஏரியாவிலே ஆள் இல்லை. அப்போ ஆள் இல்லாமல் என்கிட்ட வேறு பக்கம் எஸ் ஆகிட்டா. ஸோ நான் வந்து அவள் வந்த மாயமே அவளோட பேர் வந்து எனக்கு தெரியும். ஏன்னா எப்படி ப்ரோ உங்களுக்கு வந்து பேர் தெரியாமல் இருக்கும் நண்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. எனக்கு நெசமாலுமே அந்த அளவுக்கு இந்த வந்து டிப்ளிகேஷன் ஆனதுனால தான் இப்போ நான் நிஜமாலுமே எனக்கு பேர் தெரில. நிஜமாலுமே சத்தியமாக பேரே எனக்கு தெரியல, மறந்து போச்சு. அது தட்டுவாணி பேர் எனக்கு தெரியல. தட்டுவாணி மானங்கிட்ட சிரிக்கி அவளுக்கு பேர் வேற கேடுக்கு கேடு. அவள் பேர் பத்தேன் பேர் வச்சுருக்காங்க. பேர் என்ன பேர் வச்சுருப்பாங்க நீங்களே சொ ஐயோ நான் என்னத்த சொல்கிறதுனே தெரியல.